ஹாய் வணக்கம். இன்றைய நாள் மிக பிரம்மாண்டமாக இருக்கட்டும், அழகாக இருக்கட்டும், சிறப்பாக இருக்கட்டும், சந்தோஷமாக இருக்கட்டும். ஒரு விவசாயி தன்னுடைய கிணறை விற்கிறாரு. அதை இன்னொரு விவசாயி வாங்குறாரு. வாங்கினதுக்கப்புறம் அந்த விவசாயி என்ன பண்ணுறாருன்னா, கிணறுல இருக்கக்கூடிய தண்ணி எடுக்கிறதுக்கு வர்றாரு. அப்போ முதல்ல ஒரு விவசாயி விற்றார்ல, அவர் ரொம்ப நல்ல மனுஷன். அவருக்கு கிணறு மட்டும்தான் விற்றேன், அதில் இருக்கக்கூடிய தண்ணியை நான் விற்கவில்லை. இப்போது வாங்கின விவசாயிக்கு ஆச்சரியம், இது துரோகம் அல்ல, இது முதல் விவசாயி தெரிஞ்சே பண்ணினது தான், தெரிஞ்சே துரோகம் பண்ணதான், தெரிஞ்சே இதை செஞ்ச செயல்தான். ராஜா விட்ட போகிறாங்க. ராஜா வந்து ரெண்டு பேருக்கு கதையும் கேட்குறாங்க. கதை கேட்டதுக்கப்புறம் ராஜா ஒரு முடிவு எடுக்கிறார். ஏன்னா ராஜாவுக்கு புரிஞ்சு போச்சு. அப்போ ராஜா ஒரு தீர்மானம் வராரு. ராஜா உடனே ரெண்டாவது விவசாயிட்டு சொல்கிறாரு, கிணறு மட்டும்தான் உண்டு, உண்மைதான்ப்பா. ரெண்டாவது விவசாயிக்கு இது கேட்ட உடனே ஒரு ஆச்சரியம், இப்பா ராஜாவும் இப்படி சொல்லிட்டேனா என் நிலைமை என்ன ஆகுதுன்னு யோசிக்கிற அடுத்த க்ஷணத்தில் ராஜா சொல்வார், தண்ணி அவன்து, இப்போ உன் கிணத்துல அவருடைய தண்ணி இருக்குல்ல, இப்போ நீ என்ன பண்ணுறேன்னா நான் ஆணை போடுறேன், நீ இது வரைக்கும் எவ்வளோ நாள் நீ வாங்கினியோ, வாங்கினதுக்கப்புறம் எவ்வளோ நாள் அவனோட தண்ணி உன்னுடைய கிணத்துல இருந்தோ அதுக்கான வாடகையை நீ வசூல் பண்ணிடணும். இப்போ முதல் விவசாயிக்கு ஆச்சரியம், ஐயோ ராஜா இப்படி பண்ணிட்டாரே. உண்மைதானேங்க, நம்ம ஒருத்தரை ஏமாற்றணும்னு நினச்சி, ஒருத்தரை துரோகம் பண்ணணும்னு நினச்சி, ஒருத்தருக்கு வலிக்கும்னு நினச்சி, ஒருத்தருடைய வலியில் சிரிப்பு சந்தோஷம் நம்ம பார்க்குறதாக இருந்தால் நாம் செய்த துரோகத்தின் பலம் கண்டிப்பாக நாம் அனுபவித்தே தீர வேண்டும். இது உண்மைங்க, இதெல்லாம் மாற்ற முடியாது. What you give that you get.